ஸ்ரீ ராமனை வதிக்க ராவணனின் யோசனை. சூர்ப்பனகை மூலம் ஜனஸ்தானமானது அடியோடு அழிந்து விட்டது என்று அறிந்து, அதற்குக் காரணம் ராம லக்ஷ்மணர்கள் ஆகையால் அவர்களை உடனே வதித்து நமது பிராத்தாக்களான கரன், தூஷணன், திரிசிரஸ் மூன்று பேர்களுக்கும் திருப்தியை உண்டு பண்ணி வைப்பது நமது கடமையாகும் என்று நினைத்து ராவணன் மிகவும் கோபத்தை அடைந்து ராமன் லக்ஷ்மணன் இருவர்களையும் எப்படி ஜெயிப்பது என்று ஆலோசித்தான். மகா பராக்கிரமசாலியான கரனையே அசகாயனாகக் கொன்று ஜெயத்தை அடைந்து ராமனை நாம் போர் செய்து ஜெயிக்க முடியாது. ஏதாவது மாயா பலத்தை அவலம்பித்துத்தான் ஜெயிக்க முடியும். ராமனுடைய தர்ம பத்னியான சீதையை எப்படியாவது அபகரித்துக் கொண்டு வந்துவிட்டால் ராமன் தானாகவே உயிரை இழந்து விடுவார். இதுதான் சரியான உபாயமாகும். சீதையை அபகரிப்பதற்கோ மகா மாயாவியான மாரீசன்தான் நமக்கு சகாயம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து ரதத்துடன் பிரஸ்தானமாகி மாரீசனுடைய ஆசிரமத்திற்குச் சென்றான். மாரீசனோ விஸ்வாமித்திரருடைய யாக சம்ரக்ஷண காலத்தில் ராமருடைய பராக்கிரமத்தை அனுபவித்தவன் ஆனதினால் அது முதல் ராமரிடம் இனி நாம் விரோதித்துக் கொள்ளக் கூடாது என்ற தீர்மானத்துடன் தபஸ்விகளுடைய வேஷத்தை தரித்துக் கொண்டு ஒரு ஆசிரமத்தில் மகா தபஸ்வியாக விளங்கி வந்தான். ராவணன் சென்று மாரீசனை பார்க்கும் பொழுதோ மாரீசன் ராட்சசனாகவே தோன்றவில்லை. தலையில் ஜடாபாரத்தை தரிக்கின்றவனாயும் இடுப்பில் மறையுருவியை தரித்துக் கொண்டும் மான் தோலின் மேல் வீராசன ரூடனாக உட்கார்ந்து கொண்டும் ராமருடைய திவ்ய ஸ்வரூபத்தை ஹிருதய புண்டரீகத்தில் தியானம் செய்து கொண்டு சமாதியில் அமர்ந்திருந்தான். ராவணன் சென்ற சந்தர்ப்பத்திலோ மாரீசன் தெய்வீகமாக சமாதியிலிருந்து கண் விழித்துக் கொண்டான். உடன் ஆசனத்திலிருந்து எழுந்திருந்து ராவணன் என்ற ராட்சச ராஜனை விதிவத்தாக வரவேற்று அர்க்யம் ஆச்சமனீயாதிகளில் பூஜித்து திருப்தி செய்து வைத்துவிட்டு ராவணனை குசல பிரஷ்னம் செய்தான். ஹே ராவணா, நீ மிகவும் சம்பிரமத்துடன் வந்திருப்பதாகத் தெரிகிறது. உன்னுடைய ராஜ்யஸ்ரீக்கு யாதொரு குறைவும் இல்லாதிருந்து வருகிறதா? க்ஷேமம்தானே என்று கேட்டான். இவ்விதம் கேட்ட மாரீசனுக்கு ராவணன் பதிலளித்ததோ, மாரீசா, நமது ஜனஸ்தானத்தை அயோத்தியாபதியான தசரத சக்கரவர்த்தியின் குமாரர்கள் பூண்டோடு அழித்து விட்டார்கள். ஜனஸ்தானமே இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. கரன், தூஷணன், திரிசிரஸ் முதலான மூவர்களும் தேவர்கள், அசுரர்கள் இவர்களையும் ஜெயித்து மகா பராக்கிரமசாலிகளாக விளங்கி வந்தது உனக்குத் தெரியாதது அல்ல.
அவர்களைக் கூட வதித்து ஜனஸ்தானத்தை ராட்சசரில்லாத இடமாக ராமர் செய்துவிட்டார். அதனால் ஏற்படும் இந்த துக்கத்தை என்னால் சகிக்க முடியவே இல்லை. ராமனோடு எதிர்த்து யுத்தம் செய்வதிலும் அவ்வளவு தைரியம் ஏற்படவில்லை. ஆகையால் தாந்திரீகமான வழியைத் தேடித்தான் ராமனை ஜெயிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் உன் சகாயத்தை நான் எதிர்பார்க்கிறேன். நீ தங்கத்தினால் செய்யப்பட்ட மான் போல் உன் மாயா பலத்தை அவலம்பித்துக் கொண்டு ராமனுடைய பத்னியான சீதைக்கெதிரில் உன்னுடைய விலாசாதிகளால் அவளுடைய மனதை அபகரித்து அவள் ராமனை பார்த்து இந்த மானை எனக்கு பிடித்து கொடுக்க வேண்டும் என்று அவசியம் வற்புறுத்தி நீ வெகு தூரத்திற்கப்பால் ராமனை வஞ்சித்து ஓடிவிட்டால் நான் சீதையை அபகரித்து கொண்டு வந்து விடுகிறேன். பிறகு சீதையை விட்டு பிரிந்ததனால் ராமன் கிருச்சமாகி விடுவார். அவருடைய பௌருஷம் முதலியவைகளும் குறைந்துவிடும். பிறகு அவரை யுத்தம் செய்து ஜெயிக்க சௌலபியமும் ஏற்படக்கூடும். ஆகையால் இந்த விஷயத்தில் நீ எனக்கு சகாயம் செய்து பிராதாக்களுடைய மரண நிமித்தமான துக்கத்தை நிவிருத்தி செய்து வைக்க வேண்டும். அதை உத்தேசித்துத்தான் நான் உன் அருகில் வந்தேன். நீ அதற்கு யாதொரு தடையும் செய்யக்கூடாது. இதை கேட்ட மாரீச்சனோ, ராமனோடு விரோதம் செய்யும்படியான காலகதி இவனுக்கு வந்துவிட்டதே, இது மிகவும் அந்நியாயம் அல்லவா? யார் இவனுடைய புத்தியை இவ்விதம் துர் உபதேசத்தால் மாற்றிவிட்டார்கள் என்று தெரியவில்லையே. இவன் ராமனோடும் யுத்தம் செய்து எப்படி ஜெயிக்க முடியும்? ராமனுடைய பாண வேகம் எனக்கல்லவா தெரியும். ஆகையால் இந்த சங்கல்பம் மிகவும் கஷ்டமானது. இந்த சங்கல்பத்தினின்றும் ராவணனை எப்படியாவது நிவிருத்தி செய்து வைக்க வேண்டும் என்று தீர்மானித்து ராவணனுக்கு மாரீச்சன் சத் உபதேசம் செய்கின்றான். ராவணா, லோகத்தில் எஜமானனை அனுசரித்து அவனுக்கு பிரியமாக பேசுகிறவர்கள் வெகு பேர்கள் அகப்படுவார்கள். காலாந்திரத்தில் ராஜனுக்கு ஹிதத்தை விருத்தி செய்து வைக்கும் வார்த்தையை சொல்லுகிறவர்கள் ஸ்ரவண காலத்தில் இந்த வார்த்தை ராஜனுக்கு அப்பிரியம் போல் தோன்றும்படியாகத்தான் செய்வார்கள். ஆனால் அது அப்பிரியமாக ஆகாது. ராஜாவின் புத்தி தோஷத்தால்தான் அந்த வார்த்தை அவனுக்கு அப்பிரியமாகப் படும். ராஜனுடைய நன்மையை மாத்திரம் கருதி ஹிதத்தை போதிக்கிறவர்கள் உலகத்தில் மிகவும் துர்லபமாகத்தான் இருப்பார்கள். அப்படி அவர்கள் ஹிதோபதேசம் செய்தாலும் அதை கேட்கும் எஜமானனோ மிகவும் துர்லபம். தற்காலத்திலோ உன்னுடைய நீடித்த நன்மையைக் கருதி நான் உனக்கு சில வார்த்தைகளை தெரிவிக்கின்றேன். அது உனக்கு இந்த சமயத்தில் அப்பிரியமாகத்தான் இருக்கும். ஆகிலும் அதற்காக நான் பயந்து சொல்லாமலிருக்கப் போவதில்லை.
இராமனுடைய பெருமையை நீ கொஞ்சம் கூட அறியவில்லை. மகா பராக்கிரமசாலியாயும் அளவிட முடியாத கல்யாண குணங்களால் அலங்கிருதனாயும் உள்ள இராமனை நீ அறியவில்லை. உனக்கோ சமஸ்தமான ராட்சசர்களுக்கோ மேன்மேலும் க்ஷேமத்தை அடையக்கூடிய அதிருஷ்டமானது குறையாமல் இருக்க வேண்டும் என்று என் பிரார்த்தனை. இராமனுக்குக் கோபம் வந்துவிட்டால் ராட்சச பூண்டே லோகத்தில் இல்லாமல் செய்து விடுவார். சீதாதேவியை அபகாரம் செய்ய வேண்டும் என்ற புத்தி உனக்கு ஏற்பட்டிருப்பதை நினைத்தால் உன்னுடைய அந்திய காலத்திற்குத்தான் சீதை அவதரித்திருக்கின்றாளோ என்று தோன்றுகிறது. உன் நிமித்தமாக எனக்கும் ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயமும் ஏற்படுகின்றது. இந்த துர்புத்தியுள்ள உன் மூலம் லங்கா நகரமே அழிந்துவிடும். இராமனோ சத்யம் என்ற விசேஷ தர்மத்தை ரட்சிப்பதற்காக அரண்யம் வந்திருக்கிறாரே தவிர ராஜ்ய பதவிக்கு அர்ஹணி இல்லாமலோ வேறு சத்ரு பயத்தாலோ வந்தவர் இல்லை. சகல வேதங்களிலும் சொல்லப்படும் தர்மம் உருவமெடுத்துக் கொண்டு இராமனாக வந்திருக்கிறது. அந்த இராமனுடைய தர்ம பத்னியான சீதையை அபகரிக்க வேண்டும் என்று நீ எண்ணுவது மிகவும் அதர்மமாகும். உன்னால் இராமனை ஆசிரயித்த சீதையை அபகரிக்கவும் முடியாது. ஆகையால் இராமனிடத்தில் உள்ள குணங்களையும் உன்னிடம் உள்ள தோஷத்தையும் உன் பலத்தையும் இராமனுடைய பலத்தையும் பிரித்து நன்றாக அறிந்து சீதையை அபகாரம் செய்வதினால் நமக்கு ஹிதமா அஹிதமா என்பதையும் அறிந்து இந்த சமயத்தில் நீ பேசாமல் இருப்பதுதான் உனக்கு அழகு என்று எனக்கு தோன்றுகிறது. கோசல தேசத்திற்கு அதிபதியான இராமனோடு யுத்தம் செய்வது என்ற உன் சங்கல்பமானது உச்சிதமில்லை என்று நான் எண்ணுகிறேன். இராமனுடைய பராக்கிரமத்தைப் பற்றி மற்றொரு கதையும் சொல்லுகிறேன் கேள். முன்காலத்தில் நான் 1000 யானைக்குள்ள பலத்துடன் கூடினவனாக இருந்து கொண்டு அநேக ராட்சசர்களால் சூழப்பட்டு சுபாகு என்ற என் பிராத்தாவுடனும் சேர்ந்து கொண்டு தண்டகாரண்யத்தில் அநேக ரிஷிகளைக் கொன்று மாமிசங்களை புஜித்துக் கொண்டு சஞ்சாரம் செய்து வந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் விஸ்வாமித்திரர் என்ற ஒரு மகரிஷியானவர் ஒரு யக்ஞத்தை சங்கல்பம் செய்து கொண்டு ஆரம்பித்தார். அதை அறிந்த நான் ராட்சசர்களுடன் யக்ஞசாலைக்குச் சென்று யக்ஞத்தை நிறைவேறாமல் செய்து மகரிஷிகளையும் அவமதித்து வந்தேன். இப்படி பல தடவை விஸ்வாமித்திர மகரிஷியானவர் திரும்பி திரும்பி யக்ஞத்தை ஆரம்பித்தும் நான் அந்தந்த சமயங்களில் சென்று யக்ஞத்தை நாசம் செய்து வந்தேன். அந்த மகரிஷிக்கு தன் தபஸினால் என்னை பஸ்மமாகச் செய்யக்கூடிய சக்தி இருந்தாலும் சத்கர்மாவினுடைய மத்தியில் கோபத்திற்கு இடம் கொடுக்க கூடாதென்று நினைத்து என்னை சாபத்தால் பஸ்மமாகச் செய்யாமலே இருந்து வந்தார்.
அயோத்தியாபதியான தசரத சக்கரவர்த்திக்கு ராமன் புத்திரனாக அவதரித்த பிற்பாடு இந்த மகரிஷி தசரத மகாராஜனிடம் சென்று யக்ஞ சம்ரக்ஷணத்திற்காக ராமனை யாசித்தார். ராஜனோ புத்திரனை கொடுப்பதில் மனமில்லாதவராயிருந்தாலும் ராமனுடைய பெருமையைப் பற்றி விஸ்வாமித்திர மகரிஷி செய்த உபதேசத்திலிருந்தும் வசிஷ்டருடைய அனுமதியினாலும் தசரதர் ராமனை விஸ்வாமித்திரருக்கு அர்ப்பணம் செய்தார். ராமருடன் லக்ஷ்மணசுவாமியும் பிராத்ரு சௌஹ்ருதத்தை அனுசரித்து பின்தொடர்ந்து வந்தார். இவ்விதம் ராமர் லக்ஷ்மணர் இருவரையும் சித்தாசிரமத்திற்கு அழைத்து வந்து இருவர்களுடைய உதவியைக் கொண்டு யக்ஞத்தை நிறைவேற்றி விடலாம் என்று நினைத்து மறுபடியும் யக்ஞத்தை ஆரம்பித்தார். ராமன் லக்ஷ்மணன் இருவரும் தனுஷ் பாணிகளாக யக்ஞசாலையை ரட்சித்து வந்தார்கள். ஆறாவது தினமாகிய அவப்ருதத்தன்று வழக்கம்போல் நானும் ராட்சசர்களால் சூழப்பட்டு சுபாகுவுடன் யக்ஞத்தை துவம்சம் செய்வதற்காக அங்கு சென்றேன். ராமனை பார்த்து அவருடைய மகிமையை நான் அறியாமல் மிகவும் சிறு வயதுள்ள மனிதன்தானே என்று துர்புத்தியை அடைந்து பான வர்ஷங்களால் யக்ஞசாலையை எரிக்க ஆரம்பித்தேன். இரத்த வருஷத்தாலும் மாமிச வருஷத்தாலும் அக்னி குண்டலங்களிலும் ஆபாசமான நிலையை உண்டு பண்ணினேன். அந்த சந்தர்ப்பத்தில் ராமன் மிகவும் கோபத்தை அடைந்து லக்ஷ்மணன் மூலமாக ஆக்னேயாஸ்திர பிரயோகம் செய்து சுபாகுவை பஸ்மமாகச் செய்துவிட்டு வாயவாஸ்திர பிரயோகத்தால் மற்ற ராட்சசர்களையும் விரட்டிவிட்டு தான் ஸ்வயமாகவே என்னை நோக்கி மானவாஸ்திர பிரயோகம் செய்தார். அந்த மானவாஸ்திரத்தினுடைய செய்கைகள் இப்பொழுது நினைத்தாலும் நான் நடுங்குகிறேன். 1000 யானையின் பலம் எனக்கு இருக்கிறதென்ற அகங்காரம் அங்கு பலிக்கவில்லை. அந்த அஸ்திரமானது என்னை வெகு தூரத்திற்கு அப்பால் உள்ள சமுத்திரத்தில் மிகவும் ஆழமான இடத்தில் மணல் வரை கீழே தள்ளி பிறகு மேல் தூக்கி வந்த பிறகும் மறுபடியும் கீழ்த்தள்ளி மேல் தூக்கி வருவதுமாக வெகு கஷ்டப்படும்படி செய்தது. மிகவும் கஷ்டத்தால் பிரக்ஞையை கூட நான் இழந்து விட்டேன். ஆனால் அந்த அஸ்திரம் என்னை கொல்லவில்லை. கொல்லாததற்கு காரணமோ இப்பொழுது நீ செய்யும் சீதா அபகாரத்திற்கு நான் சகாயமாய் இருந்து கொண்டு லங்கா நகரம் அடியோடு ஒழிய வேண்டும் என்று ராமனுடைய சங்கல்பம்தானோ என்று தோன்றுகிறது. இல்லாவிடில் அந்த ஆபத்திலிருந்து பிழைத்து வர நியாயமில்லை. இவ்விதம் நான் ராமனுடைய பலத்தை அனுபவித்தவன். அது முதல் ராம விரோதத்தை பாராட்டாமல் மகரிஷிகளுக்கும் பூஜ்யமான சரணார விந்தத்துடன் கூடின ராமனை உபாசித்து வருகின்றேன். ராமனுடைய பராக்கிரமத்தை நான் அறிந்திருப்பது போல் நீ அறிந்தவன் அல்ல. ராமனோடு யுத்தம் செய்து நீ முன்னேற்றத்தை அடைய முடியாதென்பதை மறுபடியும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
சீதாபகாரம் என்ற பாப காரியத்தில் நீ பிரவர்த்திக்க வேண்டாம். நீ ஒருவன் சீதாபகாரம் என்ற பாபத்தை செய்வதினால் லங்கா நகரமே அழிந்துவிடும். சகல ராட்சசர்களும் அழிந்து விடுவார்கள். ஜனங்கள் மகா புண்ணியவான்களாயிருந்தாலும் பரிசுத்தமான ஸ்வபாவமுள்ளவர்களாயிருந்தாலும் அவர்கள் பாபத்தை செய்த புருஷனுடைய சம்பந்தத்தை வைத்து கொள்ளக் கூடாது. அந்த பாப புருஷனுடைய சம்பந்தத்தால் புண்ணியவான்களும் அழிந்து விடுவார்கள். சர்ப்பங்கள் இருக்கும் மடுவில் கருட பகவான் தனக்குச் சத்ருவான சர்ப்பங்களை பக்ஷித்து வருகிறார். அதே மடுவில் மத்ஸ்யங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த மத்ஸ்யங்கள் கருடனுக்கு சத்ருவாகாது போனாலும் கருடனுக்கு அபசாரம் செய்த பாப புருஷர்களான சர்ப்பங்களுடைய சம்பந்தத்தால் மத்ஸ்யங்களும் கருடனால் பக்ஷிக்கப்பட்டு அழிந்து விடுகிறது. இது உலகத்தில் அனுபவ சித்தமானது. அதுபோல கருடனை வாகனமாக உடைத்தான சாக்ஷாத் மகாவிஷ்ணுவினுடைய அவதாரமான ஸ்ரீராமனுடைய அபச்சாரத்தால் நீ மகா பாபியாகி உன் சம்பந்தத்தால் மற்ற ராட்சசர்களும் பூண்டோடு அழியும்படி நேர்ந்துவிடும். ஆகையால் அவ்விதமான அநீதியான மார்க்கத்தில் நீ பிரவர்த்திக்க வேண்டாம். அந்நிய ஸ்திரீகளுடைய சம்சர்க்கத்திற்கு மேலான பாபமே வேறு ஒன்றும் உலகத்தில் பெரிதல்ல. ஆகையால் அதில் நீ பிரவர்த்திக்க வேண்டாம். உனக்கோ ஆயிரக்கணக்காக தர்ம தாரங்களோ போக தாரங்களோ இருந்து வருகின்றார்கள். அவர்களிடம் நீ ரமித்துக் கொண்டு சௌக்கியமாக இருந்து வா. ராம அபராதத்தை செய்து குலத்தை அழித்து கொள்ள வேண்டாம். மானம், ராஜ்யம், உயிர் இம்மூன்றையும் நீ பாதுகாத்து வரவேண்டுமானால் ராம அபராதத்தில் பிரவர்த்திக்காதே. களத்திர வர்க்கமும் மித்திர வர்க்கமும் நீயும் நெடுநாள் ஜீவிக்க வேண்டும் என்ற இச்சை இவ்வளவும் உனக்கு இருந்தால் ராமனுக்கு அப்பிரியத்தை செய்யாதே. இவ்வளவு தூரம் நான் உனக்கு சொல்லியும் என் வார்த்தையை நீ கேட்காமல் சீதா அபகாரம் செய்வது என்று சங்கல்பம் செய்துவிட்டால் நீ யமலோகம்தான் போவாய். இது நிச்சயம்தான். ராமனுடைய பாணங்கள் உன் பிராணன்களை அறுத்துவிடும். ஆகையால் வீண் பிடிவாதம் செய்யாமல் லங்கா நகரம் திரும்பிப் போ. ராமருடைய பலம் எங்கே? உன் பலம் எங்கே? ராமன் விஸ்வாமித்திர மகரிஷியின் யக்ஞத்தை ரட்சித்த காலமோ மிகவும் பால்யமாயிருக்கும் காலமாகும். அந்த பால்யத்திலேயே ராமருடைய பராக்கிரமம் அதி ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதென்று முன் விளக்கினேன். அப்பொழுது நான் பட்ட அவமானத்திலிருந்தே நான் தபஸ்வியாக ஆகவில்லை. அந்த வைரத்தை ஸ்மரித்துக் கொண்டு தண்டகாரண்யத்தில் சஞ்சாரம் செய்து வந்தேன்.
அப்பொழுது ராமன் யௌவன காலத்தில் பித்ருவாக்கியம் என்ற தர்மத்தை நிலைநாட்ட சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் தண்டகாரண்யத்தில் வாசம் செய்யும் காலத்திலும் நான் பூர்வ வைரத்தை ஸ்மரித்து கொண்டு மற்ற இரண்டு ராட்சசர்களையும் எனக்கு சகாயமாக அழைத்து கொண்டு நான் உள்பட மூன்று பேர்களும் மான் வேஷத்தை தரித்து கொண்டு ரிஷிகளுடைய மாமிசங்களையும் பக்ஷித்து கொண்டு எதிர்ச்சையாக ராமனுடைய ஆசிரமத்திற்கு அருகில் சென்றோம். பகவானான ராமனும் எங்களை பார்த்த மாத்திரத்தில் தன்னுடைய கோதண்டம் என்ற வில்லிலிருந்து மூன்று பாணங்களை பிரயோகம் செய்தார். என்னுடன் வந்த இரண்டு ராட்சசர்களுக்கோ ராமபாணத்தின் வேகத்தின் பெருமை தெரியாததினால் அந்த பாணங்களால் அடிபட்டு இறந்து விட்டார்கள். நான் விஸ்வாமித்திரருடைய யாக காலத்தில் ராமபாணத்தின் வேகத்தை அனுபவித்தவனாதலினால் நம்மால் சகிக்க முடியாதென்ற எண்ணத்துடன் மிகவும் தந்திரமாக பாணத்திற்கு இரையாகாமல் தப்பித்து கொண்டு வந்துவிட்டேன். அதற்கு பிறகுதான் ராம வைரத்தை இனி பாராட்டக் கூடாதென்று நினைத்து இவ்விதம் தபஸ்வியாக இருந்து வருகிறேன். இவ்விதம் பால்யம் முதல் சகஜமான பராக்கிரமத்துடன் கூடின ஸ்ரீராமனிடம் நீ விரோதித்துக் கொள்வது உனக்கு மிகவும் அனர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. யாரோ உன் புத்தியை கெடுத்து விட்டார்கள். ஆகையால் இந்துர்வியாபாரத்திலிருந்து உன் புத்தியை திருப்பிக் கொண்டு ராமனிடம் நிர்வைரமாக இருந்து கொண்டு லங்கா நகரத்திற்குச் சென்று ராஜ்யத்தையும் ராட்சசர்களையும் நீடித்த காலம் பரிபாலனம் செய்து கொண்டு ஸ்ரேயஸை அடைய வேண்டும் என்பதுதான் என் கோரிக்கையாகும் என்று மாரீசன் ராவணனுக்கு சத்புத்தியை உபதேசம் செய்தான். ராவணனோ மாரீசனை சிலாகித்து பேசாது போனாலும் கூட மிகவும் நிந்தித்து பேசினான். ஹே மாரீச்சா, நீ பேசிய வார்த்தைகள் ஒன்றுக்காவது அர்த்தமே சமஞ்சசமாகாது. பிராந்தனுடைய பிரலாபம் போல்தான் ஆகும். ஊஷர பூமியில் விரை விதைத்தால் அது எப்படி நிஷ்பலமாக ஆகுமோ அதுபோல்தானாகிறது எனக்கு நீ செய்கிற உபதேசங்கள் எல்லாம். உன்னுடைய வாக்கியத்தால் நான் திரும்பிவிட மாட்டேன். ராஜனுடைய சந்நிதியில் மந்திரியோ மற்ற பிரஜைகளோ ராஜனுடைய அபிப்பிராயத்திற்கு விரோதமாக பேசுவது நீதி சாஸ்திரத்திற்கு சம்மதமாகாது. அப்படி பேசுகிறவர்கள் ராஜன் இஷ்டப்பட்டால் சிரச்சேதம் பண்ணிவிடலாம். ராமனை ஏதோ மிகவும் பெரியவனாக நீ பேசுகிறாயே, அவனுடைய ஆச்சாரத்திலிருந்துமே அவன் மிகவும் துர்பலனான மனிதன் என்று தெரிகிறது. ஸ்திரீகளுடைய வாக்கியத்தைப் போல் சாரமற்றதான வாக்கியம் வேறொன்றுமே இல்லை. சாஸ்திர விருத்தமாயும் லோக விருத்தமாயும் முன்பின் விரோதமுள்ளதாயும் உள்ள வாக்கியத்தை ஆபாச வாக்கியமென்று சொல்வார்கள். அவ்வித வாக்கியத்திற்கு உதாகரணத்தை தேடினால் ஸ்திரீகளுடைய வாக்கியத்தை தான் சொல்ல வேண்டும்.
அதிலும் கைகேயி தேவியை ஒத்த ஸ்திரீகளோ கேவலம் பிராகிருதமான ஸ்திரீகளாவார்கள். அவர்களுடைய வாக்கியத்திற்கு புத்திமானான புருஷன் பெருமையை கொடுப்பானா? அவளுடைய வார்த்தையை பெரிதாக நினைத்து இந்த ராமன் தனக்கு பூஜ்யர்களான தாய் தந்தைகளையும் அவர்களுடைய வயது முதிர்ந்த அசக்தர்களாக இருக்கும் சமயத்தில் தியாகம் செய்துவிட்டு அப்படியே தன் சுஹ்ருத்துக்கள், அகண்ட ராஜ்யலக்ஷ்மி எல்லாவற்றையும் இழந்துவிட்டு கேவலம் பரதேசியைப் போல் காட்டில் வந்து கந்த மூலத்திற்கு திண்டாடுகிற இந்த மனிதனை நீ ஒரு பெரிய மனிதனாக வர்ணித்துக் கொண்டு என் புத்தியையும் மாற்றிவிடலாம் என்று நினைக்கிறாய். அது சாத்தியமாகாது.